இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள். தொடர்புகள் அற்று போன உறவுகள் நினைவுகளாக மனதிலும், தொடர்பு கொள்ள முடியாத தொடர்பு எண்களாக தொலைபேசியிலும். சூப்பர் சூப்பர், அருமை. தொடர்புகள் அற்று போன உறவுகள் நினைவுகளாகவும் நினைவுகளாக மனதிலும், தொடர்பு கொள்ள முடியாத தொடர்பு எண்களாக தொலைபேசியிலும். இன்னை இப்போது இருக்க சூழ்நிலைமைக்கு அழகாக பொருந்தும் இந்த கவிதை. அருமை, அருமையாக இருக்குது ஜனனி, சூப்பர். நம்மளை லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க கவிதை வரிகள் பிடிச்சிருந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச இரண்டு வரி கவிதைகள், சின்ன சின்ன கவிதைகளை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அருமை. இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள். பிறரை சரி செய்து கொள்ள சொல்வதை விட தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயல்வது சிறந்தது. பிறரை சரி செய்து கொள்ள சொல்வதை விட தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயல்வது சிறந்தது. ரமணன் குட் நைட் சொல்கிறாங்க. Good night, good night. சாப்பிட்டீங்களா ரமணன்? சாப்பிட்டாச்சா? கவிதைகள்லாம் கேட்டிங்களா? நல்லா இருக்கா? இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள். நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன கவிதைகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரமணன் நைஸ் சொல்கிறாங்க. Thank you, thank you Ramanan. நம்ம லைவுக்கு வாங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஜோசப், கண்ணாடி மேலே கல்லில் மோதினாலும், கல் மேலே கண்ணாடி மோதினாலும் சேதாரம் கண்ணாடிக்கு தான். சூப்பர். கண்ணாடி மே கண்ணாடி மேலே கல்லில் மோ மோதினாலும், கண்ணாடி கல்லில் மோதினாலும், கல் கல் கண்ணாடியில் மோதினாலும் சேதாரம் கண்ணாடிக்கு தான். அருமை அருமை ஜோசப். இன்னும் ட்ரை பண்ணுங்க, நான் இன்னும் அதிகமாக எதிர்பார்க்குறேன் ஜோசப். இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள். ஜனனி, சத்தமின்றி அழுதிடும் இதயத்தை துளைக்கும் கூர்மையான ஆயுதம் மௌனம். சூப்பர். சத்தமின்றி அழுதிடும் இதயத்தை துளைக்கும் கூர்மையான ஆயுதம் மௌனம். அருமை அருமை. ரமணன் ஷாப்னு போட்டிருக்காங்க. கடையில் இருக்கீங்களா? இன்னும் கடை வேலைலாம் எப்படி போகுது? பசங்க எப்படி இருக்காங்க? ஸ்கூல் லீவ் விட்டாங்களா? ஜாக் ஆண்ட்ரூ, ஜாக் ஆண்ட்ரூ, இதயம் வலித்தாலும் சரி அது உடைந்தாலும் சரி. ஜாக் ஆண்ட்ரூ வந்து இதயம் வலித்தாலும் சரி உடைந்தாலும் சரின்னு போட்டிருக்காங்க. Super super. இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு தெரிஞ்ச இரண்டு வரி கவிதைகளை போஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ல போடுங்க. சூப்பர். ரமணன் சூப்பர்னு போட்டிருக்காங்க. வேலை நார்மலாக போகுதுங்க. Okay okay. Live பார்க்குறவங்க கமெண்ட் போடுங்க. வரிகள் பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி டாபிக் இரண்டு வரி கவிதைகள். ஒரு சொல்லில் உடைந்து போவதெல்லாம் இந்த அன்பில் மட்டுமே சாத்தியம். ஒரு சொல்லில் உடைந்து போவதெல்லாம் இந்த அன்பில் மட்டுமே சாத்தியம். Jack Andrew. Jack Andrew, அமைதியை தேடாதே அமைதியாய் மாறிவிடு. சூப்பர் சூப்பர், நச்சுன்னு சொல்லிட்டீங்க ரெண்டே லைனில். அமைதியை தேடாதே அமைதியாய் மாறிவிடு. அருமை அருமை, வெரி குட், நல்லா இருக்கு. அனு எங்கே இருக்கீங்க? கடையில் இருக்கீங்களா, வீட்டில் இருக்கீங்களா?